Leoni talkies நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். செப்டம்பர் 5ஆம் தேதி ஆசிரியர் தினம். ஆனால் இந்த நேரத்தில் உச்சநீதிமன்றம் ஒரு மிகப்பெரிய தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. அதாவது ஆசிரியர்களுக்கு போட்டித் தேர்வு, தகுதி தேர்வு என்று 2 தேர்வுகள் நடைபெற்று அதன் மூலம் ஆசிரியர்கள் பணியில் நியமனம் பெற்று வருகிறார்கள். இப்போது அந்த தகுதி தேர்வில் வெற்றி பெற்றவர்கள் ஒரு வழக்கு தொடர்ந்ததால் உச்சநீதிமன்றம் இன்று ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. அது என்ன அப்படின்னு சொன்னால், தகுதி தேர்வில் தேர்ச்சி அடைந்திருப்பது கட்டாயம். அந்த தகுதி தேர்வில் தேர்ச்சி அடையாதவர்கள் 55 வயதிற்கு மேல் இருப்பவர்களுக்கு அதிலிருந்து விலக்கு அளிக்கப்பட்டு, அதற்கு உள்ளாக இருப்பவர்கள் விரைவில் அவர்கள் ஓய்வு பலன்கள் எல்லாம் கொடுக்கப்பட்டு பணியிலிருந்து விடுவிக்கப்படுவார்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு தீர்ப்பை இன்னைக்கு கொடுத்துருக்கிறது. அதில் பல லட்சம் ஆசிரியர்கள் பாதிக்கப்பட இருக்கிறார்கள். தமிழ்நாடு அரசு என்ன செய்ய போகிறது அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இன்னைக்கு தமிழக மக்கள்கிட்ட, ஆசிரியர்கள்ட்ட இன்னைக்கு இருக்குது. 2004ஆம் ஆண்டு அதிமுக ஆட்சி இருந்த காலத்தில் எல்காட் நிறுவனத்தின் மூலம் கிட்டத்தட்ட 1800 கணினி ஆசிரியர்கள் நியமிக்கப்பட்டார்கள். 6000 தொகுப்பு ஊதியம் அப்படிங்கிற நியம என்ற அடிப்படையில் தற்காலிகமாக நியமிக்கப்பட்டார்கள். பிறகு 2006ஆம் ஆண்டு முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் முதல்வராக ஆட்சி பொறுப்புக்கு வந்த பின் அந்த தற்காலிகமாக நியமிக்கப்பட்ட 1800 கணினி ஆசிரியர்களை ஒரு தேர்வு வைத்து மீண்டும் அவர்களுக்கு பணி நிரந்தரமான பணியை வழங்கினார் 2006ஆம் ஆண்டு. அதே மாதிரி அதிமுக அரசு 2003ஆம் ஆண்டு பகிர்ந்தளிப்பு ஓய்வூதியம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்டது. புதிய ஓய்வூதியம் ஒன்றை அறிமுகப்படுத்தினார்கள். இதை எதிர்த்து அன்னைக்கு 2003ஆம் ஆண்டு ஆசிரியர்களும் அரசூழியர்களும் காலவரையறையற்ற வேலை நிறுத்தத்தை மேற்கொண்டார்கள். அதில் கிட்டத்தட்ட 1.5 லட்சம் ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள் தற்காலிகமாக பணி நீக்கம் செய்யப்பட்டார். இது செய்வதறியாமல் ஆசிரியர் அரசு ஊழியர்கள் திகைத்து நின்றனர். அந்த நேரத்தில் அதிமுக அரசு செய்த ஒரு மிகப்பெரிய சதி செயல் என்னன்னா, 15,000 இளநிலை உதவியாளர்களை எம்ப்ளாய்மெண்ட் மூலமாக இந்த போராட்டம் நடத்துகிற ஆசிரியர்களுக்கு, அரசு ஊழியர்களுக்கு எதிராக 15,000 இளநிலை உதவியாளர்களை 4,000 தொகுப்பூதியத்தில் பணியில் அமர்த்தியது.
அந்த 2003ஆம் ஆண்டு. 2006ஆம் ஆண்டு மீண்டும் கலைஞர் அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிற்பாடு அந்த 15,000 இளநிலை உதவியாளர்களுக்கும் ஒரு தேர்வு வைத்து மீண்டும் அவர்களை பணி நிரந்தரம் செய்தார். இது மாதிரி அதிமுக ஆட்சியில் செய்த அந்த அலங்கோலங்களை எல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியில் வந்து சரி செய்யப்பட்டது. இப்பொழுது உச்சநீதிமன்றம் அறிவித்திருக்கக்கூடிய இந்த தீர்ப்பினால் பல லட்சம் ஆசிரியர்கள் பாதிக்கப்படுவார்கள் என்பதை தெரிந்து கொண்டு மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் முதலமைச்சர் அவர்களின் ஆலோசனையை பெற்று ஆசிரியர்களை திராவிட முன்னேற்ற கழக அரசு ஒருபோதும் கைவிடாது என்ற வாக்குறுதியை கொடுத்திருக்கிறார். அதனால் இப்போ பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பல லட்சம் ஆசிரியர்கள் எந்த மனக்கலக்கமும் அடையாமல் திராவிட மாடல் ஆட்சி கண்டிப்பாக உங்களை பணி வரன்முறைப்படுத்துவதற்கு ஏதாவது ஆலோசனை செய்து உங்களை கைவிடாமல் காப்பாற்றும் என்ற உறுதியை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இது ஆசிரியர் தினத்தில் ஆசிரியர்களுக்கு மத்தியில் மனதில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த சஞ்சலத்தை கண்டிப்பாக திராவிட மாடல் முதலமைச்சரும் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரும் விரைவில் இந்த பிரச்சனையை எளிதாக தீர்த்து வைப்பார்கள் என்று நம்புகிறோம்.